Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே முதல் சுற்றுலயே ஒரு தவறான கருத்தை போய் தொடக்கூடாத இடத்துல தொடக்கூடாத மாதிரி தொட்டு மாட்டிக்கிட்டாருன்னு சங்கடமா இருக்கு.
அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
அவர் பார்வையில, எடப்பாடியின் பார்வையில விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கிற போது விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை, தப்பே இல்லைங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் இது சதி நடக்குதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது எவ்வளவு பிளண்டர் மிஸ்டேக்னு சொல்ல முடியல. ஒரு அப்பட்டமான தவறு, அரசியல் தவறு அவர் பண்ணது.
ஏன் அரசாங்கத்துல பணம் இல்லையா? பத்து கல்லூரிக்கு தேவையான பணம் இல்லையா? கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க.
ஒரு துறையை வச்சிருந்து, ஒரு அமைச்சரை வச்சிருந்து நீங்கள் யாரை தெய்வமாக வழிகாட்டி நினைக்கிறோம் அந்த தலைவர்கள் வழிநடத்திய துறையில என்னவெல்லாம் அவர்கள் செய்தார்களோ அதே காரியம் இப்போது தொடர போது அதை சதித்திட்டம்னு சொல்லும் போது என்ன குறைஞ்சபட்சம் யோசிக்க வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் யோசிச்சிருக்க வேண்டாமா?
இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க.
ரெண்டு நாளிலே அவர் தன்னுடைய கருத்தை மாத்திக்கிட்டா சொல்லணும், தான் பேசுனது தவறுன்னு அதை கொஞ்சம் பூசி மொழுகினார்.
இல்ல நீங்களும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தான் சொல்றாரு.
அறநிலையத்துறை உங்க அரசாங்க துறைகள்ல ஒண்ணு, கவர்மெண்ட்டுக்கு அது உதவி பண்ணிருக்கு, அப்படி எடுத்துட்டு போங்க. குருவாயூர் கோயில் நிர்வாகமும் இந்த மாதிரி கல்லூரிகள் நடத்துது, திருப்பதி தேவஸ்தானமும் கல்லூரிகள் நடத்துது. பிரதான கோயில்கள்ல பணம் கூடுதலாக இருக்கிற வருமானம் வருகிற எல்லா கோயில்லையும் தர்ம காரியம் மாதிரி இது கல்வி கொடுக்கறது ஒரு இதை விட பெரிய தர்மம் இருக்கா சார்? அதை பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதை போய் நீங்க எப்படி சொல்லலாம்? சதித்திட்டம்னு சொன்னது தவறான வார்த்தை பிரயோகம்.
இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க.
இது பிஜேபியின் குரல் ஏன் எல்லாரும் சொல்றாங்கன்னா, இந்த அறநிலையத்துறை அரசின் பிடிகள்ல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சரியா, விடுவிச்சு யார்கிட்டயா கொடுக்க போறீங்கன்னா கள்ள மௌனம் சாதிப்பாங்க பிஜேபியினர், இந்துத்துவவாதிகள். ஏன்னா மறை அவங்க நினைக்கிறது மறைமுகமா அதை பிடிச்சு எங்க கையில கொடுக்கணும். உங்ககிட்ட மட்டும் யோகியர்களா நிறைஞ்சிருக்கிறாங்க. எல்லா இயக்கங்கள்லையும் அயோக்கியர்கள் இருக்கிற மாதிரி, எல்லா இயக்கங்களும் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட யோகியர்கள் அல்லாதவர்கள் சிலர் இருக்கிறாங்க, பலர் இருக்கிறாங்க. யார் கையில கொடுக்க சொல்றீங்க? அறநிலையத்துறை விடுவிக்கணும், ரைட்டு. விடுவிச்சு என்ன செய்யணுங்கிறதுல பதிலே பேச மாட்டாங்க. அங்கேதான் சதித்திட்டம் ஒளிஞ்சிருக்குன்னு எடப்பாடி புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த நிதியை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கிற கல்லூரியை திறக்கிறதுல சதித்திட்டம் இருக்குன்னு தப்பா சொல்லக்கூடாது.
பாஜக சொல்ல வச்சிருச்சு.
வாய்ப்பு இருக்கு, அதனால சூடுபட்டுட்டாங்கிற. இனிமேல் அந்த தவறு செய்ய மாட்டார். முதுகுல சைடுல இங்கே அல்லையில இல்லையில எல்லாம் குத்து வாங்கிட்டாரு, புரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். இந்த பாடத்தை இப்போ அவர் கத்துக்க தவறுனால்
கோவில் வருமானங்களை வச்சு ஒரு அறநிலையத்துறை நடத்தினா அங்க மட்டும் ஏன் சிக்கல் வந்துருது? மத்த மத நிறுவனங்களும் நடத்துறாங்கல்ல.
சிக்கல் இல்லை. என்னத்தையாவது ஒண்ணு பண்ணலாமான்னு பாக்குற பிஜேபியின் பார்வையில் இருக்கிற கோளாறு. மக்கள் இதை புறக்கணிப்பார்கள், நாமளும் புறக்கணிப்போம்.
Edappadi Palaniswami தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். தமிழகம் முழுக்க தொகுதி வாரியாக மக்களை சந்திருக்கிறார். மேற்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ அவர் டெல்டாவை நோக்கி செல்றாரு. வட தமிழ்நாட்டில் பிரச்சாரங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த இயர்லியராக ரொம்ப சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டாருன்னு ஒரு பார்வை.
ஏழுன்னு நான் நினைக்கல, அப்படி நினைக்கல. இப்படி பிரச்சாரத்தை தொடங்கல, தேர்தலை மையப்படுத்தி ஒரு சுற்றுப்பயணம் அப்படிதான் நம்ம எடுத்து.
ஓகே,
மேட்டுப்பாளையத்தில் நிற்கிற கழக வேட்பாளர் ஏ கே செல்வராஜுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிங்கன்னு அவர் கேட்கலையே, அது தேர்தல் பிரச்சாரம். ஆனால் தேர்தலை மையப்படுத்தி இந்த ஆட்சி என்ன தவறு செய்யுது, இந்த ஆட்சி இனியும் தொடரலாமா திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லி செய்கிறது ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய வேலை. அதை தொடங்கிட்டான்னு பார்க்குறேன். தொடங்கின இடத்துல நல்ல கூட்டம் இருந்தது, அப்புறம் போக போக கூட்டம் குறைஞ்சி. இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஒரு பிரதான அணியை அமைத்து அந்த அணிக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை மாதங்கள் முன்னாடி தமிழ்நாட்டை சுற்றி வரணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது, செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதை வெற்றி தோல்வியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அது அந்த கட்சியினுடைய இது, மக்கள்கிட்ட போய் சில கருத்துக்கள் சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அதை நம்ம வரவேற்கலாம்னு சொன்னேன். துரதிருஷ்டவசமா அந்த முதல் ஃபேஸ், ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே முதல் சுற்றுலேயே ஒரு தவறான கருத்தை போய் தொடக்கூடாத இடத்துல தொடக்கூடாத மாதிரி தொட்டு மாட்டிக்கிட்டாருன்னு சங்கடமா இருக்கு எனக்கு. ஏன்னா ஒருத்தர் சுற்றுப்பயணம் தொடங்குறார், வாழ்த்து சொல்கிற நமக்கு ஒன்றும் தயக்கம் கிடையாது. அறநிலையத்துறை விஷயத்துல போய் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு இந்த ஆட்சியில சார். அவர் பார்வையில, எடப்பாடியின் பார்வையில விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கிற போது விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை, தப்பே இல்லைங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் இது சதி நடக்குதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது எவ்வளவு பிளண்டர் மிஸ்டேக்னு சொல்ல முடியல. ஒரு அப்பட்டமான தவறு, அரசியல் தவறு அவர் பண்ணது. அவங்களோட கட்சி கொள்கையிலேயும் அந்த மாதிரி கிடையாது. நீங்க ஒரு துறையை வச்சு நடத்திருக்கிறீங்க, எம்ஜிஆர் நடத்தினார், அவர் ஒரு மந்திரியை வச்சிருந்தார். அதிமுகவின் பிதாமகர்கள் பீஷ்மர் அப்படின்னு எதையோ பட்டங்கள் சொல்ற ஆர் எம் வீரப்பன் நீண்ட கால அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தார். எல்லா ஆட்சி காலத்துலையும், ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அந்த அறநிலையத்துறை அமைச்சர் நடேசன் பால்ராஜன் ஒருத்தர் அப்படி பக்தி மானாவே காட்சி தருவார். ஒரு துறையை வச்சிருந்து, ஒரு அமைச்சரை வச்சிருந்து, நீங்கள் யாரை தெய்வமாக வழிகாட்டி அழைக்கிறோம் அந்த தலைவர்கள் வழிநடத்திய துறையில என்னவெல்லாம் அவர்கள் செய்தார்களோ அதே காரியம் இப்போது தொடர்ற போது அதை சதித்திட்டம்னு சொல்லும் போது என்ன குறைஞ்சபட்சம் யோசிக்க வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் யோசிச்சிருக்க வேண்டாமா? ஆனா சந்தோஷப்படுற மாதிரி ரெண்டு நாளிலே அவர் தன்னுடைய கருத்தை மாத்திக்கிட்டா சொல்லணும். தான் பேசுனது தவறுன்னு அதை கொஞ்சம் பூசி மொழுகினார்.
இல்லை நீங்களும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தான் சொல்றாரு.
அதான் சார் பூசி மொழுகுனார்னு சொல்லிட்டேன், அதுக்கு மேலே போய் எதுக்கு அவரை போய் கீரனை விட்டுருங்க. தான் செஞ்சது தவறு, நம்ம தொற்றுக்க கூடாதுன்னு இரண்டாம் கட்ட தலைவர்களே அவருக்கு சொல்லியிருப்பாங்க, அண்ணே அது தப்பா பேசுறாங்க அண்ணே கீழே, சரிப்பா சரி பண்ணிடலாம்ப்பா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படி போட்டுடலாம்ப்பா, நைட்டு வீட்டில் நடந்திருக்கிறதெல்லாம். அது குறைஞ்சபட்சம் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னு நான் சந்தோஷப்படுறேன். இனிமேல் அதை அப்படி தொட மாட்டார் அவர். நான் தப்புன்னு சொல்லலை, கல்லூரி கட்டுறதை தப்புன்னு சொல்லலை, அந்த காலேஜை கட்டிடுறீங்க, அதுக்கு எக்ஸ்பேன்ஷனுக்கு போனால் நிதிக்கு எங்கே போவேன்னு கேட்குறேன், நியாயமானது. கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுங்க, நாளைக்கு நீங்கள் தானே ஆட்சிக்கு வர போறீங்க. அவர் பார்வைப்படி நிதி ஒதுக்குங்க.
ம்
பழனியாண்டவர் கோயில் அந்த நிர்வாகத்தின் கீழ் ஒட்டஞ்சத்திரத்தில் புதிதாக கட்சி கல்லூரியை தொடங்கி ஸ்டாலின் உத்தரவு போட்டார்.
பத்து கோடி தான் கொடுத்துருக்கிறாரு, மொத்த தேவை இருபத்தஞ்சு கோடி. நான் முதல் கட்டமாக கூடுதலாக ஒரு பத்து கோடி ஒதுக்குகிறேன், முதல் கையெழுத்து அதுதான், போடுங்க. யார் வேணான்னா அந்த காலேஜ் நல்லா இருக்கணும் தானே நீங்க அந்த வார்த்தையை சொல்றீங்க. அரசாங்கம் ஒதுக்கிட்டு போகுது சார். ஒரு தனிநபரா ராமசாமி தொடங்கிய கல்லூரிக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக பத்து கோடி நிதி ஒதுக்கப்படுகிறது அப்படி சொன்னாதான் தப்பு, பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. என்னடா கஜானா காசு எடுத்துன்னு.
அறநிலையத்துறை காலேஜ் தானே.
அறநிலையத்துறை உங்க அரசாங்க துறைகள்ல ஒண்ணு, அது நடத்த அது தொடங்க கவர்மெண்ட்டுக்கு அது உதவி பண்ணிருக்கு, அப்படி எடுத்துட்டு போங்க.
ம்
அரசாங்கம் தொடங்க வேண்டிய கல்லூரியை கோயில்ல உண்டியல்ல விழுந்து கூடுதலா இருக்கு, பழனியில செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் விட்டுப்பட்டு என்ன கொண்டாந்து காலேஜ் கட்டிட்டு இருக்காங்க. அங்கே என்னவெல்லாம் பூஜைகள் நடக்கணுமோ அடிப்படை வேணும், அது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கு அரசாங்கமும் கொடுக்குது, தங்களுடைய சொந்த நிதியிலையும் பண்ணிக்கிறாங்க. கூடுதலாக இருக்கிற நிதியில தான் கொண்டு போய் இப்படி காலேஜ்களை கட்டுறாங்க. காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. குருவாயூர் கோயில் நிர்வாகமும் இந்த மாதிரி கல்லூரிகள் நடத்துது, திருப்பதி தேவஸ்தானமும் கல்லூரிகள் நடத்துது. பிரதான கோயில்கள்ல பணம் கூடுதலாக இருக்கிற வருமானம் வருகிற எல்லா கோயில்லையும் தர்ம காரியம் மாதிரி இது கல்வி கொடுக்கறது ஒரு இதை விட பெரிய தர்மம் இருக்கா சார்? அதை பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதை போய் நீங்க எப்படி சொல்லலாம்? சதித்திட்டம்னு சொன்னது தவறான வார்த்தை பிரயோகம். அது ஏதோ திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. அது திருஷ்டியோட போயிடணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
முதல் கூட்டத்திலே அப்படிங்கும்போது
அதான் துரதிர்ஷ்டம்னு சொல்லியாச்சு, விட்டுருங்க.
ஓகே,
தன்னை மாத்திக்கிட்டார், இனிமேல் அதை தொடமாட்டார் நம்புறேன். ஏன்னா இது பிஜேபியின் குரல்னு ஏன் எல்லாரும் சொல்றாங்கன்னா, இந்த அறநிலையத்துறை அரசின் பிடிகள்ல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சரியா, விடுவிச்சு யார்கிட்டயா கொடுக்க போறீங்கன்னா கள்ள மௌனம் சாதிப்பாங்க பிஜேபியினர், இந்துத்துவவாதிகள். ஏன்னா மறைவு அவங்க நினைக்கிறது மறைமுகமா அதை பிடிச்சு எங்க கையில கொடுக்கணும். உங்ககிட்ட மட்டும் யோகியர்களா நிறைஞ்சிருக்கிறாங்க. எல்லா இயக்கங்கள்லையும் அயோக்கியர்கள் இருக்கிற மாதிரி, எல்லா இயக்கங்களும் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட யோகியர்கள் அல்லாதவர்கள் சிலர் இருக்கிறாங்க, பலர் இருக்கிறாங்க. யார் கையில கொடுக்க சொல்றீங்க? அறநிலையத்துறை விடுவிக்கணும், ரைட்டு. விடுவிச்சு என்ன செய்யணுங்கிறதுல பதிலே பேச மாட்டாங்க. அங்கேதான் சதித்திட்டம் ஒளிஞ்சிருக்குன்னு எடப்பாடி புரிஞ்சுக்கணுமே தவிர, அந்த நிதியை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கிற கல்லூரியை திறக்கிறதுல சதித்திட்டம் இருக்குன்னு தப்பா சொல்லக்கூடாது.
பாஜக சொல்ல வச்சிருச்சு,
வாய்ப்பு இருக்கு, அதனால சூடுபட்டுட்டாங்கிற. இனிமேல் அந்த தவறு செய்ய மாட்டார். பிஜேபி சொல்லி நாம் உன்னை செய்தால் அது எங்கெல்லாம் சுத்தி அடிக்குதுன்னு முதுகுல சைடுல இங்கே அல்லையில இல்லையில எல்லாம் குத்து வாங்கிட்டாரு. புரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். இந்த பாடத்தை இப்போ அவர் கத்துக்க தவறுனால் எடப்பாடிக்கு நம்ம பரிதாபம் தான் பண்ணணும்.
நம்ம கவர்மெண்டே இதை செஞ்சிருக்கு, நம்மளுடைய முன்னோர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவே இதை செஞ்சிருக்கிறாங்க. ஏன் நாமளே அப்படியான கல்லூரி கட்டடங்களை, அறநிலையத்துறை கல்லூரி கட்டடங்களை திறந்து வச்சிருக்கோம்.
அந்த கருத்து வர்ற போதே எப்ப நம்ம ஏதாவது செஞ்சிருக்கோமாப்பா அப்படின்னு கேட்டிருக்கணும் சார். அஞ்சு அஞ்சு நிமிஷம்னு ஒரு வார்த்தை, அஞ்சு நிமிஷம் அவர் யோசிச்சிருந்தாருன்னா இந்த தப்பை பண்ணிருக்க மாட்டார்.
அவரே திறந்து வச்சிருக்கிறாரு.
அதுதான் அஞ்சு நிமிஷம் யோசிக்க தவறிட்டார், தவறுதலா வந்துடுச்சு, இல்ல நாம தவறா புரிஞ்சுக்கிட்டோம்ட்டார், நாம அதை ஏத்துக்குவோமே, இனிமேல் நாமளும் தவறாக புரிந்து கொள்கிற வாய்ப்பை அவர் ஏற்படுத்த மாட்டார் என்று நம்புவோம்.
ஆ ஆ ஆ இன்னும் இன்னொரு ஒரு ஆங்கிள் வைக்கிறாங்க சார்.
அவ்வளவுதான்.
எஸ்பி வேலுமணி ஏரியால பிரச்சாரத்தை தொடங்கும் போது அல்லது இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கும் போது இதை பேசுறாரு. அங்க மேபி அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் இப்பதான் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் எல்லாம் சந்திச்சிருந்தாரு அப்படியெல்லாம்.
இல்ல நோ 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 விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார்.
இங்க சி வி சண்முகம்
பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு சார். என்ன ஒரு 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 புகைச்சலை புகைக்க வைக்கிறதுக்கு ஒரு
அரசியல்ல எந்த புள்ளியையும் கவனிப்பாங்கல்ல சார்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அதனால நானும் ரசிக்கிறவன் தான். இது ரொம்ப டூ மச்சா இருக்கு. அந்த அளவுக்கெல்லாம் சதிகள் நடந்து அப்படி இப்படிலாம் ஒரு இயக்கத்தை ஒரு திசை திருப்புகிற ஒரு என்ன சொல்றது துணிச்சலோ ஒரு மனப்பான்மையோ எடப்பாடிக்கே இல்லாத போது அவர் தெரிஞ்சதை பண்ணவே மாட்டாரு. வேலுமணிக்கு மட்டும் வந்துருமா? அவ்வளவு துரோகம் செய்கிறவரா வேலுமணி? அப்படி நான் பார்க்கல
இல்ல ஒருவேளை கோவையில பாஜகவினர் கொஞ்சம் வலுவா இருக்கக்கூடிய பகுதி, சோ அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக.
சார். அப்படி பார்த்தா சார் ஏதோ கோயம்புத்தூர்ல நடக்கிற இடைத்தேர்தலுக்காக அவர் அந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. அந்த தொகுதியோட முடியிருக்கு.
ம்.
அங்கே பேசின பேச்சு அங்கே நாகப்பட்டினம் எதிரொலிக்குது, கிருஷ்ணகிரியில என்னடா தலைவர் பண்ணிட்டாரு முனுசாமியை முணுமுணுத்திருப்பார் கிருஷ்ணகிரியில உட்காந்துக்கிட்டு.
ம்.
ஏதோ கோயம்புத்தூருக்காக பேசின பேச்சா தமிழ்நாடு முழுக்க அதிர்வலை ஏற்பட்டுச்சா? அதிமுக நொந்து போயிட்டான் சார், என்ன நம்மால் சங்கியாவே மாறிட்டாருன்னு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். எல்லா இடத்துலையும் தாக்கத்தை ஏற்படுத்தினது ஏதோ வேலுமணி அந்த இடத்துல அண்ணே இந்த அந்த திருப்பூர்ல நெருங்குறதுக்கு முன்னாடி இதை பேசிட்டு போயிருங்கண்ணே அப்படின்னா இது என்ன இதா? எல்லா இடம் ஒரு தலைவர் பேசுற பேச்சு மாநிலம் முழுக்க எதிரொலிக்கும் சார். அதனாலதான் சொன்னேன் அந்த குற்றச்சாட்டை சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
பாஜகவினர் ஆனா சிலாகிக்கிறாங்க.
சிலாய்க்கு தானே செய்வாங்க. ஆனா அதுல என்ன ஒரு முட்டாள்தனால ஒளிஞ்சிருக்குன்னா, அப்படி பேசி அதிமுக காரனே நொந்து போயிட்டான்னா உங்களுக்கு எங்க சார் பலன் கிடைக்கும்? அப்புறம் பொதுமக்கள் ஓட்டு போடுறதுல அப்புறம் முதல்ல அதிமுக காரன் ரசிச்சானா அந்த வார்த்தையை? லட்சக்கணக்கானவங்க படிக்கிறாங்க சார். பழனி கோயில்ல, இங்க கபாலீஸ்வரர் கோயில்ல, இப்ப குளத்தூர்ல கட்டிக்காலும் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா பத்து பதினஞ்சு கல்லூரிகள், பாலிடெக்னிக்கு, ஸ்கூலு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஆண்டுக்கு ஆண்டு வெளியில போயிட்டு இருக்கான், அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு போறான். யாரு சார் இதை ரசிப்பா? அது குறைஞ்ச கட்டணம் சார். குறைஞ்ச கட்டணத்துல அந்த காலேஜ் நடக்குது குற்றாலத்துல. எங்கெங்க எவ்வளவு காலமா நடக்குது? அறுபதுல இருந்து நடக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து. இவ்வளவுலாம் தெரிஞ்ச ஒருத்தன் அந்த ஊர் அதிமுக போல ரசிப்பானா? சரி, அந்த அதிமுக ரசிக்கலைன்னா அந்த அங்கே நிக்கிற பிஜேபி கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கோ, அதிமுக அவங்களுக்கு ஓட்டு போடுவானா? நீ இந்த கருத்து நீ தான் சொல்லி கொடுத்தியா, இங்க உன்னை தான் தேடிட்டு இருந்தேன்னு பொலையர்னு அரசியல் ரீதியாக அரைவானா? வாக்காள பெருமக்களை இந்த உன்னதமான கொள்கையை சொன்ன பிஜேபியுடைய வேட்பாளருக்கு அப்படின்னு கேட்பானா? ஒரு துளி கூட பலன் தராது. பிஜேபி எதை நினைத்து இதை செய்திருந்தால் அல்லது நிஜமாகவே செஞ்சிருந்தாங்கன்னா அது தப்புங்கிறத அவங்களும் உணரணும்.
ஒரு டவுட் சார், இப்போ இஸ்லாமிய மத நிறுவனங்கள் அல்லது மசூதிகளின் வருமானத்துல அவங்க கல்லூரிகள் பள்ளிகள்லாம் நடத்துறாங்க. அதே போல கிறிஸ்துவ மத நிறுவனங்களும் பள்ளி கல்லூரிகள், அது ரோமன் கேத்தலிக்கோ சிஎஸ்ஐ எல்லாம் நடத்துறாங்க.
ஆமா, நடத்துறாங்க.
அதே மாதிரி கோவில் வருமானங்களை வச்சு ஒரு அறநிலையத்துறை நடத்தினா அங்க மட்டும் ஏன் சிக்கல் வந்துருது? மற்ற மத நிறுவனங்களும் நடத்துறாங்கல்ல.
சிக்கல் இல்லை, என்னத்தையாவது ஒண்ணு பண்ணலாமான்னு பார்க்கிற பிஜேபியின் பார்வையில் இருக்கிற கோளாறு. மக்கள் இதை புறக்கணிப்பார்கள், நாமளும் புறக்கணிப்போம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.